இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிசயமான ஒரு விஷயம் நடந்திருக்குதுங்க. என்னன்னு பாருங்க. இதோ இந்த மஞ்சள் பூ தாங்க. மஞ்சள் செடியிலேருந்து பூ வருங்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. இந்த பூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டபுள் ஷேடுங்க, பிங்க் அண்ட் ஒயிட்டு. அது இதில் இருக்க அடுக்கு பாருங்க எவ்வளோ அடுக்கு இருக்குதுன்ட்டு. ஒன்று ஒன்றுலேயும் இந்த எல்லோ கலராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் தொட்டாவே அந்த மஞ்சளோட மனம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. மஞ்சள் செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு வச்சுங்க ஒரு 3 வருஷம் ஆகுது. வருஷம் வருஷங்க பெருநியல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஃப்ரெண்டோட வீட்டில் தோட்டத்தில் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து நிறைய கிழங்கு இருக்குதுன்னு கொடுத்தாங்க. வீட்டுக்கு போக நான் என்ன பண்ணிட்டேன்னா நம்ம தோட்டத்தில் அங்கங்கே ஊனிட்டேங்க. ஏன்னா மண்ணுக்கு வந்து இந்த மஞ்சள் வந்து கிழங்கு வச்சா ரொம்ப நல்லதுங்களாமா, பூச்சி புழுலாம் வராமல் இருக்கும் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சதுங்க. 3 வருஷம் கழிச்சு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பூ வருது. ஊர்லலாம் தோட்டத்துலையுமே வச்சிருக்கிறாங்க. ஆனால் பூ வரதுக்கு முன்னாடியே அறுவடை பண்ணிடுவாங்க. எனக்கு இந்த பூவை பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷமாயிடுச்சுங்க. நீங்கள் மஞ்சள் பூ பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுவும் இந்த பூவை தொட்டு பாருங்க எவ்வளோ நல்ல ஃபீல் இருக்குதுன்ட்டு.